சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 11ஆம் நாள் 2024 செப்டம்பர் 27 வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதிவரை மாலை 6 மணி வரை. பூசம் விண்மீன் நாளை காலை 5:45 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 88வது அதிகாரம் பகைத்திறன் தெரிதல், 871வது நூற்பா. பகையென்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்றன்றே. புரட்டாசி திங்கள் அரிமா வடிவ மகடு வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. பாடல் வண்டரை கொன்றை வான்மதி பாய்புனல் கங்கை கோடல் கூவிளமாலை மத்தமும் செஞ்சடைக் குழாவி வாடல் வெண்டலை மாலை மறுவிட வல்லியம் தோள்மேல் ஆடல் மாசுணம் அசைந்த அடிகளுக்கு இடம் அரசிலியே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிளை நற்சூலம் வளம் ஏந்தினானை மூன்று சுடர்கண்ணானை முத்தி தன்னை நாவலனை நரைவிடை ஒன்றேறுவானை நால்வேதம் ஆரங்கமாயினானை ஆவி நிலைந்து கந்தானே அமரர் கோவை அயந்திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. முனையடுவார் நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாபி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. திருவே என் செல்வமே தேனே வானோர் செழும் சுடரே செழுஞ்சுடர் நற்சோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு வாவாய் காவாய் அருவாய் அவள் வினை நோயடையா வண்ணம் ஆவடு தந்துரையுறையும் அமரரேரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 31. இகழும் பொருள் ஒன்றிலை மண்முதல் எட்டும் எந்தாய் நிகழும் வடிவே எனத் தேர்ந்துளம் நெக்கு நின்றாள் புகழும்படியே ஈச இனி ஈச என் புத்தி தன்னை திகழும்படி செய்தி திரோபவம் செய்திடேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் பிறர்தன் துன்பம் துடைத்து மெய் அருள் சேர்க்கின்ற தாயனையாய் எந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீய வல்வினைகள் நீங்கி தெளிவு தந்து ஆள வேண்டும் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.